சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலகிலே சிறு மணலாகவும் மாறிட சம்மதமே இறைவா, வாழ்ந்திட சம்மதமே. தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை நினைத்து ஓய கண்மணியா என்னை வளர்த்து கரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலகிலே சிறு மணலாகவும் வாழ்ந்திட சம்மதமே இறைவா, வாழ்ந்திட சம்மதமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? ரொம்ப சூப்பராக நமக்கு இந்த வாரத்தை ஏசப்பா அருமையாக தொடங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த நாளை அவருடைய உடனிருப்புனாலையும் அவர் நமக்கு கொடுக்குற அட்வைஸ்னாலே நம்ம கடந்து போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட உறுதியோட நம்ம அந்த நாளை அடி எடுத்து வைக்கணும் குட்டீஸ். அதனால் ஒரு சூப்பரான ஒரு பாட்டு நம்ம சொன்னது தான், ஏசப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே ஏசப்பா, நான் அதை படி நான் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது தான் நான் உங்களோட இருக்கிறேங்கிறதுக்கு நான் கொடுக்குற ஒரு அசூரன்ஸ். என்ன நடந்தாலும் கூட ஏசப்பா இருக்கிறாங்க, அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க இதுக்கு பின்னாடி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தடையாக நானே நின்றக்கூடாது அப்படின்னு அவர் கொடுக்குற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இல்லை அது எப்படிங்க அவர் கொடுக்குறாருன்னு தெரியும் நீங்கள் நினைக்கிறீங்களா? லைஃப்பில் எல்லாமே அவருடைய திட்டத்தின் படியாக தான் நம்ம லைஃப் நடக்குதுங்கிறத நம்ம உண்மையாக அக்செப்ட் பண்ணிக்கிடணும் குட்டீஸ். அது சோர்வாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், போராட்டங்களாக இருந்தாலும், சந்தோஷமாக இருந்தாலும், நமக்கு கிடைக்கிற வெற்றியாக இருந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி ஏசப்பா ஒரு ரீசன் வச்சிருக்கிறாங்க. அந்த ரீசனை அவர் உடனிருப்ப நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் அவருடைய பிள்ளையா உண்மையிலேயே இந்த உலகப்புறமா அவருடைய பிள்ளையா வாழக்கூடாது. உங்களுக்கும் அவருக்குமான அந்த உறவு வந்து உண்மையானதாக இருக்கணும். அப்படி உண்மையானதாக இருக்கும்போது தான் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பின்னாடி இருக்கிற அர்த்தத்தை ஏசப்பா நமக்கு புரிய வச்சுட்டே இருப்பாங்க. நம்மளுடைய கண்களுக்கு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, தெரியப்படுத்துவாங்க. ஸோ அதை தான் இந்த நாள்லையும் கூட அருமையான வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 1:3 படியா, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. கண்டிப்பாக இந்த வசனம் தான் நம்மளுடைய லைஃப்பில் நம்ம இப்போ எடுத்துக்க வேண்டியது. நம்ம லைஃப்பில் எந்த காரியம் நடந்தாலும் கூட அவர் அதில் ஓகே, இதை நான் சாங்ஷன் பண்ணுறேன், இது நடக்கட்டும்னு அவர் சொன்னால் மட்டும்தான் அது நம்ம லைஃப்பில் நடக்கும். அப்போது அவர் ஆகட்டும்னு சொல்லி நம்ம லைஃப்பில் சில விஷயங்கள் நடக்குது, அது நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி நடக்குது அப்படின்னா அவருடைய உடனிருப்புனாலேயே அந்த விஷயத்தை நம்ம கடந்து வருவோமே. அப்படி கடந்து வந்தால் மட்டும்தான் அதில் அவர் உண்மையாக என்ன பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு வச்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு புரியும் குட்டீஸ். ஆனால் அதை கடந்து வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சோர்ந்து போய் இல்லை தேவையில்லாத ஏதாவது ஒரு காரியங்களில் நம்ம வந்து ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு தான் அது வந்து என்ன ஆகுது, நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்காது. ஸோ சோர்வின் வேலையிலையும் கூட ஏசப்பா நீங்கள் இதை எனக்கு கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, நீங்கள் இதை எனக்கு கடந்து வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு அவரை இறுக பற்றி பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த காரியத்தை கடந்து வருவோமே. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் அதன் பின்னாடி இருக்கிற அந்த வெளிச்சம் நம்ம கண்ணுக்கு புலப்படும். ஏன்னா நம்ம இருள் நினச்சிட்ருக்குறோம், ஆனால் ஏசப்பா அதை வெளிச்சமாக்குறதுக்கான சரியான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறாரு. ஸோ அப்படி அவர் வெளிச்சத்தை கொண்டு வர வரைக்கும் நம்ம அவருடைய அரவணைப்புக்குள்ளேயே நம்ம இருந்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லை. அந்த பிரச்சனையினால நமக்கு எந்த ஒரு நமக்கு விபரீதமும் நடக்க போகிறது கிடையாது. அதனால அவரோட அரவணைப்புக்குள்ளேயே அந்த இருளாக இருந்தால் கூட நம்ம அவருடைய செட்டைகளுக்குள்ளே இருக்கிறோங்கிற தைரியத்தில் நம்ம இருப்போம். கண்டிப்பாக அதன் பின்னாடி அந்த வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்கு அவர் ஒரு சூழ்நிலையை வச்சிருப்பார் பார்த்தீங்களா? அந்த சூழ்நிலை நம்மளை ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை நோக்கி கொண்டு போகும் குட்டீஸ். ஸோ அந்த நாளில் ஏசப்பா நான் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்கள் செட்டைகளுக்குள்ளே இருக்கிறேங்கிற நம்பிக்கையை நம்ம ஏசப்பா கிட்ட உறுதிப்படுத்துவோம். கண்டிப்பாக அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் நம்மளத்துல உண்டு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களுடைய எல்லா சூழ்நிலைகள்லையும் நீங்கள் எங்களோட உடனிருக்கிறீங்க டாடி. உம்முடைய உடனிருப்பு எங்களை பலப்படுத்தி பாதுகாத்து இம்மட்டுமாய் காத்து வழிநடத்தி வந்த கிருபைக்கு நன்றிப்பா. இனியும் கூட எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தகப்பனே, இந்த உலகம் எங்களை பயம் கொடுத்துனா கூட நாங்கள் உங்களோட நிழல்ல இருக்கும்போது எந்த ஒரு சோர்வும் எங்களை நெருங்காது. உங்களுடைய சித்தத்தின்படியே எங்களை நடத்துங்க. ஆமீன்.